ನೋಡಿ, ಈ ವರ್ಷದಲ್ಲಿ ಇಲ್ಲಿಂದ ಇನ್ನು ಸ್ವಲ್ಪ ಸಮಯದಲ್ಲಿ ಹೊಸ ವರ್ಷದಲ್ಲಿ ಕಾಲಿಡುವಾಗ ಹೊಸ ಹೃದಯದಿಂದ ಕಾಲನ್ನಿಡಬೇಕು.
இந்த வருஷத்துல இருந்து இன்னும் கொஞ்சம் மணித்துளியில புதிய வருஷத்துல கால் வைக்கும் போது புதிய இருதயத்தோடு கால் வைங்க. ஹல்லேலூயா. புதிய வருஷத்துல புதிய இருதயம் சொல்லமா?
ಹೊಸ ವರ್ಷದಲ್ಲಿ ಹೊಸ ಹೃದಯ ಹೇಳೋಣ, new beginning, ಹೊಸ ಹೃದಯದಿಂದ.
New beginning with a new heart. Hallelujah.
Hallelujah.
புதிய இருதயத்தோடு கால் வைக்கலாம்.
ಹೊಸ ಹೃದಯದಿಂದ ಹೆಜ್ಜೆ ಇಡಲಿದ್ದೇವೆ.
இப்போ முதலாவது காரியம், நாம் அனைவரும் நம்முடைய இருதயத்தை மேன்மைப்படுத்த மேம்படுத்த தரமான இருதயமுடையவர்களாய் நாம் வடிவமைக்க வேண்டும் என்று சொன்னால்,
ಇವಾಗ ಮೊದಲನೇ ಕಾರ್ಯ, ನಾವು ಉನ್ನತವಾದ ಹೃದಯವಾಗಿ ನಾವು ಶುದ್ಧೀಕರಿಸಲ್ಪಡಬೇಕಾದರೆ
let us step into the new year
ನಾವು ಹೊಸ ವರ್ಷದಲ್ಲಿ ಹೆಜ್ಜೆ ಇಡುವಾಗ
two two zero two five with the heart of forgiveness.
ಅದು ಕ್ಷಮಿ ಕ್ಷಮಾಪಣೆ ಕೊಡುವ ಹೃದಯದ ಒಟ್ಟಿಗೆ ನಾವು ಹೆಜ್ಜೆ ಇಡೋಣ.
With a heart of forgiveness.
ಕ್ಷಮಾಪಣೆ ಕೊಡುವಂಥ ಹೃದಯದಿಂದ,
மன்னிப்பின் இருதயத்தோடு அடுத்த வருஷத்துல கால் வைங்க. சிஸ்டர், பிரதர், அம்மா, அப்பா, தங்கச்சி, தம்பி,
ಕ್ಷಮೆಯ ಹೃದಯದಿಂದ ನಾವು ಹೊಸ ವರ್ಷದಲ್ಲಿ ಹೆಜ್ಜೆ ಇಡಬೇಕು. ಅಪ್ಪ, ಅಮ್ಮ, ತಂಗಚಿ, ತಂಬಿ,
மனைவி, புருஷ, பிள்ளைங்களே, தயவு செய்து வரப்போகிற வருஷத்துல, புதிய வருஷத்துல மன்னிப்பின் இருதயத்தோடு கால் வைங்க.
ಬರುವ ವರ್ಷಗಳಲ್ಲಿ, ಹೊಸ ವರ್ಷದಲ್ಲಿ ಕ್ಷಮೆಯ ಹೃದಯದಿಂದ ಕಾಲನ್ನಿಡಿ.
இந்த இருதயத்தோடு நான் கால் வைக்கலன்னு சொன்னா,
ಈ ಹೃದಯದಿಂದ ನಾನು ಹೆಜ್ಜೆ ಇಟ್ಟರೆ
ஆண்டவர் வானத்தின் பலகணிகளை திறந்து உங்க மேல தொபுக்கு தொட்டின்னு கொட்டினாலும்
ದೇವರು ನಿಮ್ಮ ದೇವರು ಆಕಾಶವನ್ನು ತೆರೆದು ಅವರು ಕೊಟ್ ನಿಮಗೆ ಚೆಲ್ಲಿದರು, ಎಲ್ಲವೂ ಅದು ವ್ಯರ್ಥ.
எல்லாம் வீண்தான். ரொம்ப முக்கியமான வார்த்தை இது.
ಅದು ತುಂಬ ಮುಖ್ಯವಾದ ವಾಕ್ಯ.
ஆண்டவர் இந்த மன்னிப்புக்கு மெஷர் வைக்கல, மெஷர்மெண்ட் வைக்கல.
ದೇವರು ಈ ದೇವರು ಕ್ಷಮಾಪಣೆಗೆ ಒಂದು ಮೆಷರ್ಮೆಂಟ್ ಇಡಲಿಲ್ಲ.
போய் ஒருத்தர் கேட்கிறாரு, நம்ம ஹைப்பர் ஆக்டிவ் போய் கேட்கிறாரு, ஒரு சீசன் போய் கேட்கிறாரு,
ಹೋಗಿ ಒಬ್ಬರು ಕೇಳುತ್ತಾರೆ, ಒಬ್ಬ ಶಿಷ್ಯನು ಕೇಳುತ್ತಾರೆ, ಎಷ್ಟು ಸಾರಿ ನಾನು ಕ್ಷಮಾಪಣೆ ಕೊಡಬೇಕು?
எத்தனை தடவை மன்னிக்கிட்டோம்? ஒரு தடவா, ரெண்டு தடவையா?
ಒಂದು ದ ಒಂದು ಸಾರಿ, ಎರಡು ಸಾರಿ.
அவர் என்ன சொன்னார் தெரியுமா?
ಅವ್ರು ಏನು ಹೇಳಿದ್ರು ಗೊತ್ತಾ?
ஏழு எழுபது தடவை மன்னிங்க.
ಏಳು ಎಪ್ಪತ್ತು ಸಾರಿ ಅದ್ ಅದನ್ನು ನೀನು ಕ್ಷಮಿಸು ಅಂತ ಹೇಳಿದ್ರು.
அப்போ அவர் அங்கே கணக்கு போடலை,
ಆಗ ಅವರು ಅಲ್ಲಿ ಲೆಕ್ಕ ಹಾಕಲಿಲ್ಲ, ಅಲ್ಲಿ ಲೆಕ್ಕ ಹಾಕಕ್ಕೆ ಹೇಳಲಿಲ್ಲ.
அங்கே கணக்கு போட சொல்லலை. உன் வாழ்நாள் முழுக்க மன்னிப்பு என்பது மிக மிக அவசியம்.
ನಿನ್ನ ಜೀವಿತವೆಲ್ಲ ಕ್ಷಮಾಪಣೆ ಎಂಬುದು ತುಂಬ ಅವಶ್ಯಕತೆಯಾಗಿದೆ.
என்னுடைய வாழ்நாள் முழுக்க நான் ஒரு தடவை மன்னித்து விட்டு அதன் பிறகு அந்த மன்னிப்புன்ற விஷயமே இல்லைன்ற வாழ்க்கை வார்த்தை வரவே வராது.
ನನ್ನ ಬಾಳಲ್ಲಿ ಒಂದು ಸಲ ನಾನು ಕ್ಷಮಿಸಿ ಅದನ್ನು ಅದೇ ಹಾಗೆ ಬಿಟ್ಟು ಬಿಡಬೇಕಾಗಿ ಅಲ್ಲ.
ஒருவர் சொன்னார், மன்னிப்பு என்பது சிறை.
ಒಬ್ಬರು ಹೇಳಿದರು, ಕ್ಷಮೆ ಎಂಬುದು ಒಂದು ಅದು ಒಂದು ಜೈಲಾಗಿದೆ.
நான் மன்னிக்கலன்னு சொன்னா நான் தான் சிறையில் இருக்கிறேன்.
ಅದು ನಾನು ಕ್ಷಮಾಪಣೆ ಕೊಡದೇ ಇದ್ದರೆ ನಾನೇ ಅದರ ಜೈಲಲ್ಲಿದ್ದೇನೆ.
நான் மன்னிக்க வேண்டியவர்கள் சிறையில் இல்லை.
ಕ್ಷಮಿಸುವವರು ಅದರಲ್ಲಿಲ್ಲ.
இன்னொரு தடவை சொல்லட்டுமா? நான் மன்னிக்கல அப்படின்னு சொன்னா, நான் என் மனைவியை மன்னிக்கவில்லை என்று சொன்னால், நான் தான் ஜெயிலில் இருக்கிறேன், இவங்க ஜெயிலில் இல்லை.
ನಾನು ಕ್ಷಮೆ ಕೊಡಲಿಲ್ಲವೆಂದರೆ, ನಾನು ನನ್ನ ಹೆಂಡತಿಯನ್ನು ಕ್ಷಮಿಸಲಿಲ್ಲ ಎಂದರೆ ನಾನೇ ಜೈಲಲ್ಲಿದ್ದೇನೆ, ಅವರು ಜೈಲಲ್ಲಿಲ್ಲ.
அப்போ அந்த ஜெயில், அந்த சிறைக்கான சாவி என்கிட்ட தான் கடவுள் கொடுத்திருக்கிறாரு.
ಆ ಜೈಲಿನ ಬೀಗ ನನ್ನ ಬಳಿ ಇದೆ.
நான் அந்த சிறையிலிருந்து வெளியிலே வர வேண்டும் என்று சொன்னால் மன்னிப்பு என்கிற சாவியை போட்டு திறந்து நான் சிறையிலிருந்து வெளியில வரணும்.
ನಾನು ಆ ಜೈಲಿಂದ ಈಚೆ ಬರಬೇಕಾದರೆ ಕ್ಷಮೆ ಎಂಬ ಆ ಒಂದು ಬೀಗವನ್ನು ತೆಗೆದು ನಾನು ಬರಬೇಕಾಗಿದೆ.
பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, கேளுங்க, எத்தனை ஜெயிலில் இருக்கிறீங்க நீங்க?
ಪಕ್ಕದಲ್ಲಿ ನೋಡಿ ಹೇಳಿ, ಎಷ್ಟು ಜೈಲಲ್ಲಿ ಇದ್ದೀರಾ?
எத்தனை ஜெயிலில் இருக்கிறீங்க?
ಎಷ್ಟು ಜೈಲಲ್ಲಿ ಇದ್ದೀರಾ?
எவ்வளவு நாளா ஜெயிலில் இருக்கிறீங்க?
ಎಷ್ಟು ದಿನ ಜೈ ಜೈಲಲ್ಲಿದ್ದೀರಾ?
சென்ட்ரல் ஜெயிலா, இல்ல சாதாரண ஜெயிலா,
ಸೆಂಟ್ರಲ್ ಜೈಲಾ, ಇಲ್ಲ ಸಾಧಾರಣವಾದ ಜೈಲಾ,
இல்ல சாதாரண ஸ்டேஷன்ல ஜெயிலில் இருக்கிறீங்களா?
ಸಾಧಾರಣವಾದ ಸ್ಟೇಷನ್ ಜೈಲಾ?
இந்த மன்னிப்பு என்பது மிக மிக அவசியம்.
ಕ್ಷಮೆ ಎಂಬುದು ತುಂಬ ಅವಶ್ಯಕತೆ.
சொல்லமா, புதிய வருஷம் புதிய இருதயம், புதிய வருஷம் புதிய இருதயம்.
ಹೇಳೋಣ, ಹೊಸ ವರ್ಷ, ಹೊಸ ಹೃದಯ, ಹೊಸ ಹೊಸ ವರ್ಷ, ಹೊಸ ಹೃದಯ.
நான் மன்னிச்சிட்டேன்னு சொன்னா விடுதலை ஆயிட்டேன்.
ನಾನು ಕ್ಷಮಿಸಿದೆ ಎಂದರೆ ನಾನು ಅದನ್ನು ಬಿಡುಗಡೆ ಹೊಂದುತ್ತೇನೆ.
நீங்களும் நானும் விடுதலை ஆக வேண்டும் என்று சொன்னால்
ನೀವು ನಾನು ಬಿಡುಗಡೆ ಆಗಬೇಕಾದರೆ ದೇವರು ನಿಮ್ಮನ್ನು ಬಿಡುಗಡೆಸುವುದಿಲ್ಲ.
கடவுள் வந்து உங்களை விடுதலையாக்க மாட்டாரு. சாவியை கொடுத்துட்டாரு.
ಬೀಗವನ್ನು ಕೊಟ್ಟಿದ್ದಾನೆ.
தகப்பன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்கள் பிறருக்கு மன்னியுங்கள்.
ದೇವರು ನಿಮ್ಮನ್ನು ಕ್ಷಮಿಸಿದಂತೆ ನೀವು ಬೇರೊಬ್ಬರನ್ನು ಕ್ಷಮಿಸಿ.
சாவியை கொடுத்துட்டாரு.
ಬೀಗವನ್ನು ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ.
அப்புறம் எனக்கு கவலை, ஏன் இந்த பிரச்சனை, ஏன் இந்த கஷ்டம், ஏன் இந்த வலி, ஏன் இந்த வியாதி, ஏன் இந்த ஏன் இந்த பாடு?
ಆಗ ನನಗೆ ಚಿಂತೆ, ಯಾಕೆ ಈ ಪ್ರ ಕಷ್ಟ, ಯಾಕೆ ಈ ಕಷ್ಟ, ಯಾಕೆ ಈ ನೋವು, ಯಾಕೆ ಈ ಅನಾರೋಗ್ಯ, ಯಾಕೆ ನನಗೆ ಈ ಕಷ್ಟಗಳು?
மன்னிக்கல, எங்கேயோ அவுட் ஆகிறோம், எங்கேயோ விட்டு கொடுக்காம இருக்கிறோம்.
ಕ್ಷಮಿಸಲಿಲ್ಲ. ಎಲ್ಲೋ ಔಟ್ ಆಗ್ತಿದ್ದೀರಾ, ಎಲ್ಲೋ ನೀವು ಬಿಟ್ಟು ಕೊಡದೇ ಇದ್ದೀರಾ.
New beginning with with a new heart.
ಹೊಸ ಪ್ರಾರಂಭ, ಹೊಸ ಹೃದಯದೊಂದಿಗೆ
சொல்லமா, கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கலாம், கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம், கொஞ்சம் நம்ம இருதயத்தை மேம்படுத்தலாம்.
ಸ್ವಲ್ಪ ಸಂಶೋಧಿಸಿ ನೋಡಿ, ಸ್ವಲ್ಪ ಯೋಚನೆ ಮಾಡಿ ನೋಡೋಣ, ಸ್ವಲ್ಪ ನಮ್ಮ ಹೃದಯವನ್ನು ನಾವು ಶೋಧಿಸಿ ನೋಡೋಣ.
அங்கேயே வச்சுக்க வேண்டாம்.
ಅಲ್ಲೇ ಇಟ್ಟುಕೊಳ್ಳಬೇಡಿ.
புதிய வருஷத்துல என் இருதயம் எங்க இருந்துச்சோ அங்கே இருக்க வேண்டாம்.
ಹಳೆಯ ವರ್ಷದಲ್ಲಿ ನನ್ನ ಹೃದಯ ಎಲ್ಲಿತ್ತು ಅಲ್ಲೇ ಅಲ್ಲೇ ಇರಬಾರದು.
கொஞ்சம் வெளியில வரலாம், கொஞ்சம் வெளியில வரலாம்.
ಸ್ವಲ್ಪ ಈಚೆ ಬರಲಿ, ಸ್ವಲ್ಪ ಈಚೆ ಬರಲಿ.
மன்னிப்பு என்று சொன்ன உடனே வேதத்தில் இருக்கிற பலர் என் கண்ணுக்கு ஞாபகத்தில் வருவாங்க.
ಕ್ಷಮೆ ಎಂದಿದ್ದ ತಕ್ಷಣ ವೇದದಲ್ಲಿ ಇರುವ ಅನೇಕರು ನನ್ನ ಕಣ್ಣಿನ ಮುಂದೆ ಬರುತ್ತಾರೆ.
உங்க எல்லாருக்கும் ஞாபகத்தில் வருவாங்க, படித்த எல்லாருக்கும்.
ನಿಮ್ಮೆಲ್ಲರಿಗೆ ಜ್ಞಾಪಕ ಬರುತ್ತಾರೆ.
ஒரு நபர் இருக்கிறார், யோசேப்பு.
ಒಬ್ಬರಿದ್ದಾರೆ, ಯೋಸೇಪನು.
யோசேப்பின் வாழ்க்கையில அவர் எந்த அளவுக்கு தன்னுடைய சகோதரர்களால் வெறுக்கப்பட்டு தள்ளப்பட்டிருந்தார்.
ಯೋಸೇಪನ ಬಾಳಲ್ಲಿ ಅವರು ಎಷ್ಟು ಮಟ್ಟಿಗೆ ತನ್ನ ಒಡ ಹುಟ್ಟಿದವರು ಹುಟ್ಟಿದವರಿಂದ ಆ ತಳ್ಳಲ್ಪಟ್ಟವನಾಗಿದ್ದರು.
நீங்க வீட்டுக்கு போய் வாசிங்க, ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்திலிருந்து தொடர்ந்து வாசிங்க.
ಆದಿಕಾಂಡ ಒಂಬತ್ತನೇ ಅಧಿಕಾರದಿಂದ ಓದಿ ನೋಡಿ,
முப்பத்தி முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்திலிருந்து தொடர்ந்து நீங்க வாசிச்சு பாருங்க.
ಮೂವತ್ತೊಂಬತ್ತನೇ ಅಧಿಕಾರದಿಂದ ಓದಿ ನೋಡಿ. ನೀವು ಅದನ್ನು ಓದುತ್ತಾ ಇರುವಾಗ ಈ ಯೋಸೇಪನು ಒಂದು ಡ್ರೀಮ್ ಅನ್ನು ಹೇಳುತ್ತಾರೆ.
இந்த யோசேப்பு ஒரு கனவை போய் சொல்றாரு. ஆண்டவருக்கு கொடுத்த ஒரு கனவை அப்பா கிட்டையும் சகோதரர்கள்ட்டையும் சொல்றாங்க.
ದೇವರು ಕೊಟ್ಟಿದ್ದ ಅವನು ಕನಸನ್ನು ತನ್ನ ಸಹೋದರನ ಬಳಿ, ತಂದೆ ಬಳಿ ಹೇಳುತ್ತಾರೆ.
அந்த கனவு அவர்களுக்கு எதிராக இருக்கிறது போல அவங்களுக்கு தோன்றியதுனால
ಆ ಕನಸು ಅವರಿಗೆ ವಿರೋಧವಾಗಿ ಇರುವುದನ್ನು ಅವರು ಅದನ್ನು ಆ ರೀತಿ ತಿಳಿದುಕೊಂಡು,
ஏற் ஏற்கனவே சகோதரர்களுக்கு யோசேப்பை பிடிக்காது,
ಮೊದಲೇ ಆ ಸಹೋದರರಿಗೆ ಯೋಸೇಫನು ಆಗೋದಿಲ್ಲ,
இப்ப என்னை விட மேல வந்துருவான் அப்படின்ற அந்த எண்ணத்துல இன்னும் பிடிக்காம போயிடுச்சு.
ನನಗಿಂತ ಇವನ್ ಮೇಲ್ ಬರುತ್ತಾನೆ ಅಂತ ಅನ್ಕೊಂಡು ಇನ್ನ ಕೋಪ ಬಂತು.
யோசேப்பின் மீது பெரிய கோபம்.
ಯೋಸೇಪಿನ ಮೇಲೆ ಇನ್ನು ದೊಡ್ಡ ಕೋಪ.
யோசேப்பு அவனை விசாரிக்க தான் அவங்க அப்பா அனுப்புனாரு. அவங்க எல்லாரும் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க.
ಯೋಸೇಪನನ್ನು ವಿಚಾರಿಸಲೇ ಯೋಸೇಪನನ್ನು ಕಳಿಸಿದರು. ಬೇರೆಲ್ಲ ಕುರಿ ಮೇಯುತ್ತಿದ್ದರು.
யோசேப்பு அவனை விசாரி, எங்க சகோதரர்கள்லாம் போய் விசாரிச்சுக்கிட்டு வாப்பான்னு சொல்லி அனுப்புறாங்க.
ನಿನ್ನ ಸಹೋದರನೆಲ್ಲ ವಿಚಾರಿಸಿಕೊಂಡು ಬಾ ಅಂತ ಕಳಿಸುತ್ತಾರೆ.
அப்படி விஸ் அப்படி விசாரிக்க போனவனை இவங்க பிடிச்சு குழியில தள்ளிட்டாங்க.
ಅಲ್ಲಿ ವಿಚಾರಿಸಲು ಹೋಗಿದ್ದವರನ್ನು ಅವನನ್ನು ತೆಗೆದು ಆ ಗುಂಡಿಯಲ್ಲಿ ಹಾಕುತ್ತಾರೆ.
நல்லா கவனிங்க. அப்படி அவனை குழியில தள்ளி, சரி அங்க வேண்டாம் அவனை எகிப்துக்கு விற்று போடலாம் சொல்லி அங்கிருந்து தூக்கி அவனை வித்து போட்டு
ಹಾಗೆ ಆ ಗುಂಡಿಯಲ್ಲಿ ಹಾಕಿ, ಸರಿ ಅಲ್ಲಿ ಬೇಡ ಎಗಿಪ್ತಿಗೆ ಮಾರಿಬಿಡೋಣ ಅಂತ ಅಲ್ಲಿ ಕೊಂಡೋಗಿ
அந்த இடத்துல அவன் படாத பாடுபட்டு
ಅಲ್ಲಿ ಆ ಕಡದ ಪಡದೇ ಇರುವ ಕಷ್ಟಗಳು ಪಟ್ಟು
கர்த்தர் அவன் மேல தயவா இருந்ததுனால அந்த அரண்மனையில ஒரு அதிகாரியா ஆக்குனாரு.
ದೇವರು ಯೋಸೇಫನ ಮೇಲಿದ್ದ ದಯೆಯಿಂದ ಅಲ್ಲಿ ಒಂದು ದೊಡ್ಡ ಅಧಿಕಾರಿಯಾಗಿ ಮಾಡಿದರು.
திரும்பவும் அந்த போத்திபேர் மனைவி தவறாக நடந்தது நிமித்தமா இவன் மேல தவறு இல்லைனாலும் அந்த ராஜா அவனை சிறையில் அடைச்சிட்டாரு.
ಅಲ್ಲಿ ಪೋತಿಫರ್ ಹೆಂಡತಿ ತಪ್ಪಾಗಿ ನಡೆದುಕೊಂಡ ಕಾರ್ಯವು ಈ ಯೋಸೇಫನ ಮೇಲೆ ಬಂದು ಮತ್ತೆ ಅವನು ಜೈಲಿಗೆ ಹೋಗುವ ಕಾರ್ಯ ಉಂಟಾಯಿತು.
அந்த இடத்துலயும் அந்த இடத்துலயும் கர்த்தர் தயவு இருந்ததுனால அங்க இங்க கர்த்தர் மாத்திக்கிட்டே வந்தார் யோசேப்பை.
ಆ ಜಾಗದಲ್ಲಿಯೂ ದೇವರ ದಯವು ಯೋಸೇಫನ ಮೇಲೆ ಇದ್ದುದರಿಂದ ಆತನನ್ನು ಮಾರ್ಪಡಿಸುತ್ತಲೇ ಬರುತ್ತಿದ್ದರು.
யோசேப்பு யோசேப்பு இப்ப கொஞ்சம் பெரிய ஆள் ஆயிட்டாரு.
ಯೋಸೇಫ್ ಇವಾಗ ದೊಡ್ಡ ವ್ಯಕ್ತಿಯಾದರು.
பார்வோனுக்கு பெரிய அந்த ராஜாவுக்கு அடுத்த ஒரு ஸ்தான ஸ்தானத்துல வந்துட்டாரு.
ಫಾರೋನಿಗೆ ನೆಕ್ಸ್ಟ್ ಪೊಸಿಷನ್ಗೆ ಬಂದರು.
பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்துல வந்து
ಫಾರೋನಿನ ನೆಕ್ಸ್ಟ್ ಪೊಸಿಷನ್ಗೆ ಬಂದು
ஒரு பஞ்சம் வருது.
ಒಂದು
அவங்க சகோதரர்களாம் வராங்க. பஞ்சம் பஞ்சம் பஞ்சம்
ಬರುಗಾಲ ಬರಗಾಲ ಬಂತು.
அந்த அவங்க சகோதர சகோதரர்கள்லாம் வராங்க.
ಅಲ್ಲಿ ಅವರ ಸಹೋದರರೆಲ್ಲ ಬರುತ್ತಾರೆ.
யோசேப்பு இடத்துல நானும் நீங்களும் இருந்தா என்ன பண்ணியிருப்போம்?
ಯೋಸೇಪಿನ ಜಾಗದಲ್ಲಿ ನೀವಾಗಲಿ ನಾನಿದ್ದೆ ನಾನಿದ್ದರೆ ಏನು ಮಾಡುತ್ತಿದ್ದೇವೆ?
நான் நாலு அதிகாரத்தை கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் சொல்லிட்டேன்.
ನಾ ನಾಲ್ಕು ಅಧಿಕಾರವನ್ನು ನಾನು ಸ್ವಲ್ಪ ಸಮಯದಲ್ಲಿ ಹೇಳಿದೆ.
இன்னும் நிறைய விஷயம் இருக்குது, நீங்கள் வீட்டில் போய் வாசிங்க.
ಅನೇಕ ಕಾರ್ಯಗಳಿದೆ, ನೀವು ಮನೇಲಿ ಹೋಗಿ ಓದಿ.
சொல்லாமா?
ಹೇಳೋಣ.
The heart of forgiveness.
ಕ್ಷಮಿಯು ಕ್ಷಮಾಪಣೆಯ ಹೃದಯ.
நானும் நீங்களும் அந்த யோசேப்பு இடத்துல இருந்தேன்னு சொல்லியிருந்தேன்னா,
ನಾನು ನೀವು ಆ ಯೋಸೇಪಿನ ಜಾಗದಲ್ಲಿದ್ದರೆ, ಸರಿ ನಿಮ್ಮನ್ನು ಬಿಡಿ, ನನ್ನನ್ನು ತೆಗೆದುಕೊಳ್ಳಿ.
சரி உங்களை விடுங்க, என்ன எடுத்துக்கிறேன், நான் யோசேப்பு இடத்துல இருந்திருந்தேன்னா,
ನಾನು ಯೋಸೇಪಿನ ಜಾಗದಲ್ಲಿ ಇದ್ದಿದ್ದರೆ, ಬಾರಪ್ಪ ಬಾರಪ್ಪ, ನನ್ನ ಗುಂಡಿಯಲ್ಲಿ ತಳ್ಳಿದೆ ಅಲ್ಲ, ಹಾ
வாப்பா வா ராஜா, என்ன குழியில தள்ளவன் இல்லை நீ, ஆ உனக்கு சாப்பாடு போட வந்தவன்ப்பா நான்.
ನಿನಗೆ ಊಟ ಕೊಡಲಿಕ್ಕೆ ಬಂದದ್ದು ನಾನು,
உன்னை விசாரிக்க சொல்லி அப்பா அனுப்புன போது நான் ஓடி வந்து உங்களை விசாரிக்க வந்தவன்.
ನಿನ್ನನ್ನು ನಾನು ವಿಚಾರಿಸಲು ಅಪ್ಪ ಹೇಳಿದರಿಂದ ನಾನು ಬಂದೆ, ನನ್ನನ್ನು ಗುಂಡಿಯಲ್ಲಿ ತಳ್ಳಿದೆ.
என்ன குழியில தள்ளனியே. இவனுக்கு அந்த அதிகாரம் இருக்கு.
ಆ ಅಧಿಕಾರ ಇತ್ತು.
அவங்கள சிறையிலிட அதிகாரம் இருக்கு.
ಆತನನ್ನು ಜೈಲಲ್ಲಿ ಹಾಕಲಿಕ್ಕೆ ಅಧಿಕಾರ ಇತ್ತು.
அவங்கள கொல்ல கூட அந்த இடத்துல அவருக்கு அதிகாரம் இருந்திருக்கும்.
ಅವರನ್ನು ಕೊಲ್ಲಲಿಕ್ಕೂ ಆತನಿಗೆ ಅಧಿಕಾರ ಇತ್ತು.
எதையாவது பொய் கேஸை போட்டு கூட அவர் கொண்டிருக்கலாம்.
ಸುಳ್ಳಿನ ಕಾರ್ಯವನ್ನು ಅವರ ಮೇಲೆ ಹಾಕುವುದಕ್ಕೆ ಅಧಿಕಾರ ಇತ್ತು.
ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, யோசேப்பு தன் சகோதரர்களை பார்த்த உடனே
ಆದರೆ ಸ್ವಲ್ಪ ಯೋಚನೆ ಮಾಡಿ ನೋಡಿ, ಯೋಸೇಪನು ಆತನ ಸಹೋದರವನ್ನು ಸಹೋದರನನ್ನು ನೋಡಿದ ತಕ್ಷಣ
அந்த பழைய விஷயம் எல்லாம் உள்ள ஓடிக்கிட்டு இருக்குது,
ಆ ಹಳೆ ಕಾಲ ಕಾರ್ಯವೆಲ್ಲ ಒಳಗೆ ಓಡು ಓಡುತ್ತಿತ್ತು.
உள்ள ஓடிக்கிட்டு இருக்குது.
ಆ ಕಾರ್ಯಗಳು ಒಳಗೆ ಇತ್ತು.
ஆனாலும் ஆனாலும் மன்னிக்கிற இருதயம் சோசி யோசேப்புக்கு இருந்துச்சு.
ಆದರೂ ಆದರೆ ಕ್ಷಮೆಯ ಹೃದಯ ಯೋಸೇಪನಿಗೆ ಇತ್ತು.
அப்போ இன்னைக்கு என்கிட்டயும் உங்ககிட்டயும் ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார்?
ಆಗ ಈಗ ನಿಮ್ಮ ಬಳಿ ನನ್ನ ಬಳಿ ದೇವರು ಏನು ಏನು ಎದುರು ನೋಡುತ್ತಾನೆ?
என் உறவுகள் புதுப்பிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால்
ನನ್ನ ನನ್ನ ರಿಲೇಶನ್ಶಿಪ್ ಹೊಸದಾಗಬೇಕಾದರೆ
நான் நான் மன்னிக்கணும்.
ನಾನು ಕ್ಷಮಿಸಬೇಕು.
நான் ஹர்ட்டை தேர்ந்தெடுக்கலாம் அல்லது ஹீல் தேர்ந்தெடுக்கலாம். நான் காயப்படுத்துகிற விஷயத்தை தேர்ந்தெடுக்கலாம் அல்லது குணப்படுத்துகிற விஷயத்தை தேர்ந்தெடுக்கலாம்.
ನಾನು ಒಬ್ಬರನ್ನು ಗಾಯಗೊಳಿಸಲು ನಾನು ಆಯ್ಕೆ ಮಾಡಬಹುದು ಅಥವಾ ಒಬ್ಬರನ್ನು ಗುಣಪಡಿಸಲು ಆಯ್ಕೆ ಮಾಡಬಹುದು.
என்கிட்ட என்கிட்ட இன்னைக்கு சாய்ஸ் இருக்குங்க.
ನನ್ನ ಬಳಿ ಇವತ್ತು ಚಾಯ್ಸ್ ಇದೆ.
நான் காயப்படுத்தலாம்.
ನಾನು ಗಾಯಗೊಳಿಸಬಹುದು.
எனக்கு யாருன்னா செஞ்சிருக்கலாம் ஏதாவது.
ನನಗೇನಾದರೂ ಮಾಡಿರಬಹುದು.
என் மேல தப்பு இல்லாம இருக்கலாம், என் மேல குறை இல்லாம இருக்கலாம், நான் ஒருவேளை எதுவும் செய்யாம இருக்கலாம், எல்லாம் தவறும் அவங்க மேலதான் இருக்கலாம், யோசேப்பு போல.
ನನ್ನ ಬಳಿ ತಪ್ಪಿಲ್ಲದೆ ಇರಬಹುದು. ನನ್ನ ಬಳಿ ಕೊರತೆ ಇಲ್ಲದೆ ಇರಬಹುದು. ನಾನು ಏನು ಮಾಡ ನಾನು ಏನು ಮಾಡದೆ ಎಲ್ಲವೂ ಅವರ ಮೇಲೆ ಇರ ಇದ್ದಿರಬಹುದು ಯೋಸೇಪನ ಹಾಗೆ.
ஆனால் ஒரு சூழ்நிலை வரும்பொழுது, அவங்க முன்னாடி வரும் வரும்பொழுது தேவ பிள்ளைகளா இருக்கிற உங்களுக்கும் எனக்கும்
ಒಂದು ಸನ್ನಿವೇಶ ಅಂತ ಬರುವಾಗ ಮುಂದೆ ಬರುವಾಗ ದೇವರ ಮಗುವಾಗಿರುವ ನಿಮಗೂ ನನಗೆ
அவங்கள அவங்கள காயப்படுத்தவும் முடியும், அவங்கள குணப்படுத்தவும் முடியும்.
ಆತನನ್ನು ಗಾಯಗೊಳಿಸಲು ಆಗುತ್ತದೆ, ಅವರನ್ನು ಗುಣಗೊಡಿ ಗುಣಪಡಿಸಲು ಆಗುತ್ತದೆ.
பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, எதை நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்க?
ಪಕ್ಕದಲ್ಲಿ ನೋಡಿ ಹೇಳಿ, ಯಾವುದನ್ನು ನೀವು ಆಯ್ಕೆ ಮಾಡುತ್ತೀರಾ?
மன்னிப்பு என்பது எதிராக இருப்பவரை மாத்திரமல்ல,
ಕ್ಷಮೆ ಎಂಬುದು ಎದುರಲ್ಲಿರುವವರಿಗೆ ಮಾತ್ರವಲ್ಲ, ಅದು ನಿಮ್ಮನ್ನು ಗುಣಪಡಿಸುತ್ತದೆ ಅಂತ ಹೇಳುತ್ತಾರೆ.
அது உங்களையும் குணப்படுத்தும்ன்றதை மறந்துடாதீங்க. என்னங்க, அவங்கள மாத்திரம் குணப்படுத்தாது, என்னையும் சேர்த்து தான் குணப்படுத்தும்.
ಏನು ಹೇಳಿ? ಅವರನ್ನು ಮಾತ್ರ ಗುಣಪಡಿಸುವುದಲ್ಲ, ನನ್ನನ್ನು ಗುಣಪಡಿಸುತ್ತದೆ.
நான் ஒருத்தரை மன்னிக்கலைன்னா அவங்க முகத்தை பார்க்கும் போதெல்லாம் என்ன நடக்கும்?
ನಾನು ಒಬ್ಬರನ್ನು ಕ್ಷಮಿಸದಿದ್ದರೆ ಅವರ ಮುಖ ನೋಡುವಾಗೆಲ್ಲ ಏನಾಗುತ್ತದೆ?
ஆ ஆ பல்லு அப்படியே கொடப்பட்ட கொடப்பட்டான்னு சவுண்டு வரும்.
ಹ್ಮ್ ಅಲ್ಲೂ ಹಾಗೆ ಸೌಂಡ್ ಬರುತ್ತದೆ.
வருமா?
ಬರುತ್ತದಾ?
அவங்கள பார்க்கும் போதெல்லாம் எரிச்சல் வரும்.
ಅವರನ್ನು ನೋಡುವಾಗೆಲ್ಲ ಕೋಪ ಆಗುತ್ತದೆ.
அவங்க பார்க்கும் போதெல்லாம் அப்படின்னு திருப்பிக்கிட்டு போவோம்.
ಅವರನ್ನು ನೋಡುವಾಗೆಲ್ಲ ತಿರುಗಿಸಿಕೊಂಡು ಹೋಗುತ್ತೇವೆ.
வெறியா இருக்கும், கோபமா இருக்கும்.
ತುಂಬ ಕೋಪವಾಗಿರುತ್ತದೆ.
யாருக்கு ஆபத்து?
ಯಾರಿಗೆ ಆಪತ್ತು?
யாருக்கு ஆபத்து?
ಯಾರಿಗೆ ಆಪತ್ತು?
எனக்கும் தான் அதுல ஆபத்து இருக்கு.
ನನಗೂ ಅದರಲ್ಲಿ ಆಪತ್ತು ಇದೆ.
அவங்கள நான் மன்னிக்காத வரைக்கும் என்னை என்னை காயப்படுத்தி கொண்டே இருக்கும்.
ಅದು ಅವರನ್ನು ನಾನು ಕ್ಷಮಿಸದೇ ಇರುವವರೆಗೂ
அது
ನನ್ನನ್ನು ಗಾಯಗೊಳಿಸುತ್ತಲೇ ಇರುತ್ತದೆ.
அவங்களையும் அது காயப்படுத்தி கொண்டே இருக்கும்.
ಅವರನ್ನು ಅದು ಗಾಯಗೊಳಿಸುವುದಾಗಿದೆ.
பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, எதை தேர்ந்தெடுக்க போறீங்க?
ಪಕ್ಕದಲ್ಲಿ ನೋಡಿ ಹೇಳಿ, ಯಾವುದನ್ನು ಆಯ್ಕೆ ಮಾಡುತ್ತೀರಾ?
காயத்தையா அல்லது குணமாக்குற விஷயத்தையா?
ಗಾಯವನ್ನ ಅಥವಾ ಗುಣವಾಗುವ ಕಾರ್ಯಗಳ?
யோசேப்பு எதை தேர்ந்தெடுத்தாரு தெரியுங்களா?
ಈ ಯೋಸೇಫು ಏನನ್ನು ಆಯ್ಕೆ ಮಾಡಿದರು ಗೊತ್ತಾ?
குணப்படுத்தினான்.
ಗುಣ ಮಾಡಿಸುವುದು, ಗುಣಪಡಿಸುವ ಕಾರ್ಯವನ್ನು ಆಯ್ಕೆ ಮಾಡಿದರು.
குணப்படுத்துகிற விஷயத்தை கரங்களை தட்டலாம். ஹல்லேலூயா. அவர் எவ்வளவு அழகா சொல்றார் பாருங்க.
ಅವರು ಎಷ್ಟು ಸುಂದರವಾಗಿ ಹೇಳುತ್ತಾರೆ ನೋಡಿ.
நாற்பத்தி அஞ்சாவது அதிகாரத்துல இந்த வசனங்கள்லாம் கொஞ்சம் வாசிக்கிறேன், கவனமா இருங்க.
ನಲವತ್ತೈದನೇ ಅಧಿಕಾರದಲ್ಲಿ ಸ್ವಲ್ಪ ವಚನ ಎಲ್ಲ ಓದುತ್ತೇನೆ, ಗಮನದಿಂದಿರಿ.
ஆறாவது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன், முழுக்க வாசிக்கலாம், பட் ஆறாவது வசனத்துல நான் உங்களுக்கு வாசிக்கிறேன்.
ಆರನೇ ವಾಕ್ಯವನ್ನು ಓದುತ್ತೇನೆ ನೋಡಿ.
ஐந்தாவது வசனத்துல, என்னை இவ்விடத்தில் வரும்படி விற்று போட்டதினால் நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம்.
ಐದನೇ ವಾಕ್ಯದಲ್ಲಿ,
பாத்தீங்களா மருந்த?
ನನ್ನನ್ನು ಇಲ್ಲಿ ನೀವು ಮಾ ಮಾ ಮಾರಿದ
என்னை விற்று போட்டுட்டீங்களே,
ನನ್ನ ಮಾರಿದಕ್ಕಿಂತ ಮಾ ನೀವು ಮಾರಿದರಲ್ಲ, ಅದಕ್ಕೋಸ್ಕರ ನೀವು ನೀವು ಕಲವಲಗೊಳ್ಳಬೇಡಿ,
கலவல கொள்ளಬೇಡಿ, ಬೇಸರ கொள்ளಬೇಡಿ, சஞ்சலப்பட வேண்டாம்.
ಬೇಸರಗೊಳ್ಳಬೇಡಿ. ನನಗೋ ಅದನ್ನು ನೆನೆಸು, ನೀವು ಸಂಚಲಕೊಳ್ಳಬೇಡ.
பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, இதாங்க மருந்து.
ಅದೇನೇ
அதை விட்டுட்டு அன்னைக்கு அப்படி பண்ணியாடா, இன்னைக்கு இப்படி பண்றியாடா, இவ்வளவு துரோகம் செஞ்சியடா, வாடா உன்னை வச்சுக்கிறேன், ஒரு கை பார்க்கிறேன் வாடா.
ಅದನ್ನು ಬಿಟ್ಟು ಅವತ್ತು ಆ ರೀತಿ ಮಾಡಿದಲ್ಲ, ಇವತ್ತು ಈ ರೀತಿ ಮಾಡ್ತೀಯಲ್ಲ, ಇಷ್ಟೊಂದು ದ್ರೋಹ ಮಾಡಿದೆ, ಬಾ ನಿನ್ನನ್ನು ಇಟ್ಟುಕೊಳ್ಳುತ್ತೇನೆ, ಒಂದು ಕೈ ನೋಡಿಕೊಳ್ಳುತ್ತೇನೆ.
காயப்படுத்தவும் முடியும், குணப்படுத்தவும் முடியும்.
ಗಾಯಗೊಳಿಸಲು ಆಗುತ್ತದೆ, ಗುಣಪಡಿಸಲು ಆಗುತ್ತದೆ.
இந்த யோசேப்பு குணப்படுத்துவதை தெரிந்து கொண்டார்.
ಈ ಯೋಸೇಫು ಗುಣ ಗುಣಪಡಿಸುವುದನ್ನು ಆಯ್ಕೆ ಮಾಡಿದರು.
நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், அது உங்களுக்கு அது உங்களுக்கு விசனமாய் இருக்கவும் வேண்டாம்.
ನೀವು ಅದನ್ನು ಕಲವಲಗೊಳ್ಳಬೇಡಿ, ಅದು ನಿಮಗೆ ಅದು ಗಾಯಗೊಳ್ಳುವುದಾಗಿರಬೇಡ.
ஜீவ ரட்சணை செய்யும்படி தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார்.
ಜೀವ ರಕ್ಷಣೆಗೊಳಿಸಬೇಕಾಗಿ ದೇವರು ನಿಮ್ಮ ಮುನ್ ನಿಮಗಿಂತ ಮುಂಚೆ ಮುಂಚೆ ನನ್ನನ್ನು ಕಳಿಸಿದ್ದಾನೆ.
யார் சொல்றது? பாடுபட்டவன் சொல்றாரு, அடிபட்டவன் சொல்றாரு, குழியில விழப்பட்டவன் சொல்றாரு, சிறையில் அடிக்கப்பட்டவன் சொல்றாரு, விற்று போடப்பட்டவன் சொல்றாரு.
ಪಾಡು ಒದೆ ತಿಂದಿದವನು ಹೇಳುತ್ತಾರೆ, ಗುಂಡಿಯಲ್ಲಿ ಬಿದ್ದವನು ಹೇಳುತ್ತಾರೆ, ಜೈಲಲ್ಲಿ ಹಾಕಲ್ಪಟ್ಟವನು ಹೇಳುತ್ತಾನೆ, ಮಾರ್ ಮಾರ್ಪ ಮಾರಿದವನು ಹೇಳುತ್ತಾನೆ,
யாராலோ அல்ல, தன்னுடைய சொந்த சகோதரர்களால் இதெல்லாம் நடந்தது. ஆனால் அவர்களுக்கு நேராக இதை சொல்றாரு.
ಸ್ವಂತ ಸಹೋದರದಿಂದ ನಡೆದ ಕ ಅವನೇ ಹೇಳುತ್ತಾರೆ.
New year, new beginning,
ಹೊಸ ವರ್ಷ, ಹೊಸ ಪ್ರಾರಂಭ,
new heart.
ಹೊಸ ಹೃದಯ,
புது இருதயம் வேணுங்க.
ಹೊಸ ಹೃದಯ ಬೇಕು.
அப்படி இல்லாமல் நீங்கள் புது இரு புது வருஷத்தில் கால் வச்சீங்கன்னா
ಹಾಗಿಲ್ಲದೆ ನೀವು ಹೊಸ ವರ್ಷದಲ್ಲಿ ನೀವು ಕಾಲಿಟ್ಟರೆ
இருபத்தி நாலு மாதிரியே தான்.
ಇಪ್ಪತ್ತು ನಾಲ್ಕನೇ ಹಾಗೆ ಇಪ್ಪತ್ತೈದಕ್ಕೆ ಹೋಗಲು ಇದಕ್ಕಿದ್ದೀರಾ?
இருபத்தி அஞ்சாவதுக்கு போகலான்னு இருக்கிறீங்களா? டுவெண்ட்டி டுவெண்ட்டிக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு போகலான்னு இருக்கிறீங்களா? இல்லை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கிறதோட அங்கேயே இருக்கிற இப்போ இருக்க பார்க்குறீங்களா? இரண்டாவதாக ரிஜெக்ட் ஆர் ரிப்பேர்.
ಎರಡನೇದಾಗಿ ತಿರಸ್ಕರಿಸಿ ಅಥವಾ ಸರಿಪಡಿಸಿ.
அவங்கள அவங்கள நிராகரிக்கலாம் அல்லது அவங்கள ரிப்பேர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் கூட.
ಅವರನ್ನು ತಿರಸ್ಕರಿಸಬಹುದು ಅಥವಾ ಸರಿಪಡಿಸಬಹುದು.
தப்பு செஞ்சுட்ட, சரி ஓகே, it is okay.
ತಪ್ಪು ಮಾಡಿದೆ, ಸರಿ ಪರವಾಗಿಲ್ಲ.
பிரச்சனை பண்ணிட்ட,
ಪ್ರಾಬ್ಲಮ್ ಮಾಡಿದೀಯಾ, ಆ ರೀತಿಯಾದ ಮಾತು ಮಾತನಾಡಿದೀಯಾ, ನೋವಿದೆ, ಆದರೆ ರಿಲೇಶನ್ಶಿಪ್ ಮುಖ್ಯ, ತೆಗೆದುಕೊಳ್ಳೋಣ.
இந்த மாதிரி வார்த்தையை பேசிட்ட, வலி இருக்குதான், ஆனாலும் உறவு முக்கியம், எடுத்துக்கலாம். இனிமேல் அப்படி பேசாத.
ಇನ್ಮೇಲೆ ಆ ರೀತಿ ಮಾತನಾಡಬೇಡ.
ரிஜெக்ட் பண்ணலாம், இல்லைன்னா ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாம்.
ರಿಜೆಕ್ಟ್, ತಿರಸ್ಕರಿಸಬಹುದು ಅಥವಾ ಸರಿಪಡಿಸಿಕೊಳ್ಳಬಹುದು.
எதை தேர்ந்தெடுக்க போறீங்க?
ಯಾವುದನ್ನು ಆಯ್ಕೆ ಮಾಡುತ್ತೀರಾ?
இவர் என்ன தெரியுமா சொல்றாரு?
ಇವ್ರೇನು ಹೇಳುತ್ತಾರೆ ಗೊತ್ತಾ?
ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கிட்டாரு.
ಸರಿಪಡಿಸಿ ಅಂಗೀಕರಿಸಿದರು.
சஞ்சலப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம்.
ನೀವು ಸಂಕೋಚ ಪ ಕಳವಳ ಪಡಬೇಡಿ, ಆ ರೀತಿ ಹೇಳುತ್ತಾರೆ.
மாறா கொஞ்சம் மருந்து போடுறாரு. உங்களுக்கு உங்களுக்கு முன்னாடி உங்களை காக்கும்படி என்ன முன்னாடி இந்த மாதிரி கஷ்டங்களுக்கெல்லாம் அனுபவிச்சு கொண்டு வந்துட்டாரு.
ನಿಮಗಿಂತ ಮುಂಚೆ ನಿಮಗಿಂತ ಮುಂಚೆ ದೇವರು ನನ್ನನ್ನು ಅನುಭವಿಸಲು ಕಳಿಸಿದ್ದಾನೆ.
என்ன மேம்படுத்தப்பட்ட இருதயம்,
ಈ ಎಷ್ಟು ಉನ್ನತವಾದ ಹೃದಯ,
என்ன ஆராய்ந்த ஒரு இருதயம், என்ன உன்னதமான ஒரு இருதயங்க.
ಎಷ್ಟು ಸುಂದರವಾದ ಹೃದಯ, ಈ ಎಷ್ಟು ಉನ್ನತವಾದ ಹೃದಯ.
இந்த இருதயம் இல்லாம நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு போனேன்னா
ಈ ಹೃದಯ ಇಲ್ಲದೆ ನಾನು ಟ್ವೆಂಟಿ ಟ್ವೆಂಟಿ ಫೈವ್ಗೆ ಹೋದರೆ ನೀವೇ ತೀರ್ಮಾನ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ.
நீங்களே தீர்மானம் பண்ணிக்கங்க. அப்புறம் இங்க வந்து நீ ஆசீர்வதிக்கவும் இல்லை சபிக்கிறியாடா அப்படின்னு உங்களுக்குள்ள கேள்வி வரும்.
ನೀವು ಆಶೀರ್ವದಿಸಲ ಶಾಪ ಕೊಡುತ್ತೀಯಾ ಅಂತ ಅನ್ಕೊಳ್ತೀರಾ.
Reject or repair,
ತಿರಸ್ಕರಿಸಿ ಅಥವಾ ಸರಿಪಡಿಸಿ,
mourn or learn.
ದುಃಖಿಸಿ ಅಥವಾ ಕಲಿ ಕಲಿ ಕಲಿಯಿರಿ,
என்னங்க, மோன் பண்ணிக்கலாம், மோர்ன் மோர்னிங், இல்லைன்னா லேர்ன் பண்ணிக்கோங்க.
ದುಃಖಿಸಿ ಅಥವಾ ಕಲಿಯಿರಿ.
புலம்பிக்கிட்டே இருக்கிறதும் தேர்ந்தெடுக்கலாம்,
ನಾವು ಅದನ್ನು ಗುಣಗುಟ್ಟೋದೇ ನಾವು ಆರಿಸಿಕೊಳ್ಳಬಹುದು, ಇಲ್ಲವೆಂದರೆ ಅದರಿಂದ ಸ್ವಲ್ಪ ಕಲಿತುಕೊಂಡು ಸರಿ ಹೋಗೋಣ.
இல்லைன்னா அந்த விஷயத்துலேருந்து எதனா கற்றுக்கிட்டு சரியாயிடலாம். ஓகே ஓகே நெக்ஸ்ட் டைம்லேருந்து நம்ம வேறு மாதிரி சொல்லலாம்,
ಸರಿ, ಬೇರೆ ಸಂ ಬೇರೆ ಕಾರ್ಯಗಳನ್ನು ಬೇರೆ ರೀತಿ ಹೇಳೋಣ.
வேறு மாதிரி பழகலாம். இந்த தடவை ஒரு இந்த மாதிரி ஆயிடுச்சா, சரி நெக்ஸ்ட் டைம் நான் உங்கள் உறவுக்கு சரி பண்ணுறதுக்கு உங்கள் கூட இருக்கிறதுக்கு நான் என்ன என்ன மாற்றிக்கிறேன், பரவாயில்ல.
ಈ ಸರಿ ಈ ರೀತಿ ಆಯ್ತಾ? ಸರಿ, ನನ್ನನ್ನು ನಾನು ಸರಿಪಡಿಸಿಕೊಳ್ಳುತ್ತೇನೆ.
எப்படி இருக்கு?
ಯಾವ ರೀತಿ ಇದೆ?
இல்லை புலம்பிக்கிட்டே இருக்கலாம்.
ಇಲ್ಲಾಂದರೆ ನಾವು ಗುಣಗುಟ್ಟುತ್ತಲೇ ಇರಲು.
ஆயிரத்தி நா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நீ என்ன தெரியுமா சொன்ன?
ಸಾವಿರದ ಒಂಬೈನೂರ ನಲವತ್ತೇಳಲ್ಲಿ ಏನು ಹೇಳಿದೆ ಗೊತ್ತಾ?
அவன் என் வருஷத்தை யோசிக்கிறான், நான் எதனா சொன்னது அவன் சொல்லியிருக்கேன். இத்த வருஷத்துல என்ன தெரியுமா சொன்ன?
ಈ ವರ್ಷದಲ್ಲಿ ಏನು ಹೇಳಿದೆ ಗೊತ್ತಾ?
இதை பேசும்போது அதை பேசும்போது அதுக்கு நடுவுல என்ன தெரியுமா சொன்ன?
ಇದು ಮಾತನಾಡುವಾಗ ಅದು ಮಾತನಾಡುವಾಗ ಮಧ್ಯದಲ್ಲಿ ಏನು ಹೇಳಿದೆ ಗೊತ್ತಾ?
அப்படி சொல்லிட்டான் இப்படி சொல்லிட்டான், நைட்டெல்லாம் அழுவுறது, வருஷமெல்லாம் அழுவுறது, அதை பண்றது இதை பண்றது, அப்படி புலம்பிக்கிட்டும் இருக்கலாம்.
ಹಾಗೆ ಹೇಳ್ಬಿಟ್ಟ ಹೀಗೆ ಹೇಳ್ಬಿಟ್ಟ ಅಂತ ನೈಟೆಲ್ಲ ಅಳು, ವರ್ಷವೆಲ್ಲ ಅಳುವುದು, ಅದು ಮಾಡೋದು ಇದು ಮಾಡೋದು, ಆ ರೀತಿ ಗುಣಗೊಟ್ಟುತ್ತಲೇ ಇರ್ಬೋದು.
சரி ஆயிடுச்சு, ஆனது ஆயிடுச்சு.
ಸರಿ, ಆಗೋಯ್ತು, ಆಗಿದ್ದು ಆಯಿತು,
தீனால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாது, நாவினால் சுட்ட வடு ஆயிடுச்சு, வேற வழி இல்லை. காயம் வந்துடுச்சு, அது சொல்ல வேண்டாம், காயம் வந்துடுச்சு, சரி வடு இருக்கு, சரி ஒரு பாடத்தை கத்துக்க போறேன், அவ்வளவுதான்.
ಗಾಯ ಆಯಿತು, ಸರಿ, ಗಾಯ ಇದೆ, ಪರವಾಗಿಲ್ಲ, ಒಂದು ಪಾಠವನ್ನು ಕಲಿತುಕೊಳ್ಳುತ್ತೇನೆ.
நெக்ஸ்ட் என்ன பண்ண போறேன், அடுத்தது என்ன?
ನೆಕ್ಸ್ಟ್ ಏನು ಮಾಡಲಿದ್ದೇನೆ? ನೆಕ್ಸ್ಟ್ ಏನು?
மோன் பண்றீங்களா, லேர்ன் பண்ண போறீங்களா,
ನೀವು ದುಃಖಿಸುತ್ತೀರಾ ಅಥವಾ ಕಲಿತುಕೊಳ್ಳುತ್ತೀರಾ?
கத்துக்கிறீங்களா?
ಕತ್ ಕಲಿತು ಕಲಿತುಕೊಳ್ಳುತ್ತೀರಾ ಅಥವಾ ಕಹಿ ಅಥವಾ ಸಿಹಿ?
ஹல்லேலூயா. அல்லது பிட்டர் ஆர் ஸ்வீட்? கசப்பை கடைசி வரைக்கும் கடைசி வரைக்கும் கடைசி வரைக்கும் உள்ளே வச்சுக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
ಕಹಿಯನ್ನು ಒಳಗಡೆನೆ ಇಟ್ಕೊಳ್ಳೋಣ ಇದ್ದೀರಾ?
குப்பையை கடைசி வரைக்கும் உள்ளேயே வைக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
ಕಸವನ್ನು ಒಳಗಡೆನೆ ಇಟ್ಕೊಳ್ಳಬೇಕು ಅಂತ ಅನ್ಕೊಂಡಿರಾ?
ஏமா டெய்லியும் காலையில ஒருத்தர் வந்து குப்பையை தொட்டியை வந்து பெல் அடிச்சு வந்து போடுறானே,
ಡೈಲಿ ಬಂದು ಕಸದವರು ಬಂದು ಕರೀತಾರಲ್ಲ,
டெய்லி வீட்டில் இருக்கிற குப்பையை போடுறியே,
ಡೈಲಿ ನಿಮ್ಮ ಮನೇಲಿ ಇರುವ ಕಸವನ್ನು ಹಾಕುತ್ತೀರಾ?
வெட்டு குப்பையை போடுற, ட்ரை குப்பையை போடுறீங்க,
ವೆಟ್ಕು ಕಸವನ್ನು ಹಾಕುತ್ತೀರಾ, ಡ್ರೈ ಕಸವನ್ನು ಹಾಕುತ್ತೀರಾ?
உள்ள எவ்வளோ நாள் கசிஞ்சு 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 இருக்கு, அதை எப்ப வெளியே போட போறோம்?
ಒಳಗಡೆ ಇರುವ ಆ ಕ ಕಸವನ್ನು ಯಾವಾಗ ಹಾಕುತ್ತೀಯಾ?
இந்த மோடிஜி வந்தாலும் வந்தாரு, குப்பையெல்லாம் ஒன்னா போட்டுக்கிட்டு இருந்து இப்ப மாத்தி மாத்தி நம்மளே சாகடிக்கிறாரு.
ಈ ಮೋದಿ ಅವ್ರು ಬಂದರು ಬಂದರು, ಇವಾಗ ಎಲ್ಲ ಕಸವನ್ನು ಒಂದಾಗಿ ಹಾಕಿದ್ದೇವೆ, ಇವಾಗ ಬೇರ್ಪಡಿಸಬೇಕು.
ஏய், நீ ஈரத்தை செப்பரேட்டா வை, அதை செப்பரேட்டா வை,
ಇದನ್ನು ಸಪ್ರೇಟ್ ಆಗಿಡು, ಅದನ್ನು ಸಪ್ರೇಟ್ ಆಗಿಡು.
அதில் நம்ம அங்கெல்லாம் செப்பரேட் செப்பரேட்டாக உள்ளே பார்ட்டேஷன் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கிறோம்.
ಇಲ್ಲಿ ನಮ್ಮ ಹೃದಯದಲ್ಲಿ ಎಲ್ಲ ಪಾರ್ಟೇಷನ್ ಮಾಡಿ ಇಡುತ್ತೇವೆ.
பிட்டர் உள்ள பிட்டர் இருந்துக்கிட்டே இருக்குது, கசப்பு இருந்துக்கிட்டே இருக்குது.
ಕಹಿ ಕಹಿ ಒಳಗಡೆ ಇರುತ್ತಲೇ ಇದೆ.
அந்த கசப்பை எடுத்து வெளியே போட்டுட்டு
ಆ ಕಹಿಯನ್ನು ಎತ್ತಿ ಬಾಯ ಹೊರಗೆ ಹಾಕಬೇಕು.
கொஞ்சம் இனிமையானவர்களாக இருக்கலாமே.
ಸ್ವಲ್ಪ ಸಿಹಿಯಾದ ಇರುವವರಾಗಿರಬಹುದಲ್ಲ.
இவங்களுடைய ஒரு வார்த்தையை பாருங்க.
ಇವ ಇವರ ಮಾತನ್ನು ನೋಡಿ.
தேசத்தில் இப்பொழுது இரண்டு வருஷமாய் பஞ்சம் உண்டாயிருக்கிறது.
ದೇಶದಲ್ಲಿ ಎರಡು ವರ್ಷದಿಂದ
கவனிங்க, இன்னும் ஐந்து வருஷம் உழவும் அறுப்பும் இல்லாமல் பஞ்சம் இருக்க போகிறது.
ಬರುಗಾಲ ಬಂದಿದೆ. ಇನ್ನು ಐದು ವರ್ಷಗಳ ಕಾಲ ಈ ಥರ ಬರುಡಿ ಇರಬಹುದು.
உங்கள் பூமியில் உங்கள் வம்சம் ஒழியாமல் இருக்க, யார் இவர் சொல்றாரு? யோசேப்பு சொல்றாரு.
ನಿಮ್ಮ ಭೂಮಿಯಲ್ಲಿ ನಿಮ್ಮ ವಂಶವು ನಾಶಗೊಳ್ಳದೇ ಇರಲಿಕ್ಕೆ ನಿಮ್ಮನ್ನು ನಾನು ಆದರಿಸಲು,
உங்களை ஆதரிக்கவும் பெரிய ரட்சிப்பினால் உங்களை உயிரோடே காப்பதற்காகவும் தேவன் உன என என்னை உங்களுக்கு முன்னமே அனுப்பினார்.
ದೊಡ್ಡ ರಕ್ಷಣೆಯಿಂದ ನಿಮ್ಮನ್ನು ಕಾಯಲು
கரங்களை தட்டலாமா?
ದೇವರು ನನ್ನನ್ನು ನಿಮಗಿಂತ ಮುಂಚೆನೆ ನನ್ನನ್ನು ಕಳಿಸಿದ್ದಾನೆ.
ஆதலால் நீங்கள் அல்ல, தேவனே என்னை இவ்விடத்துக்கு அனுப்பி என்னை பார்வோனுக்கு தகப்பனாகவும் அவர் குடும்பம் அனைத்திற்கும் கர்த்தனாகவும் எகிப்து தேசம் முழுவதுக்கும் அதிகாரியாகவும் வைத்தார்,
ಆದ್ದರಿಂದ ನೀವಲ್ಲ, ದೇವರೇ ಈ ಜಾಗದಲ್ಲಿ ಕಳಿಸಿ ನನಗೆ ಪಾರೋನಿಗೆ ತಂದೆಯಾಗಿಯೂ ಎಗಿಪ್ತಿನ ದೇಶ ಫುಲ್ಲಾಗಿ ನಾನು ಅಧಿ ಅಧಿಕಾರಿಯಾಗಿ ಇಟ್ಟಿದ್ದಾನೆ.
அதிபதியாகவும் வைத்தார். என்ன சொல்றாரு?
ಏನು ಹೇಳುತ್ತಾರೆ?
கசப்பு உள்ள இருந்துட்டு இருந்துச்சுன்னு சொன்னா,
ಕಹಿ ಒಳಗಡೆ ಇದ್ದ ಇರುತ್ತಾ ಇತ್ತಂದರೆ,
அடே ரூபன், அடே யூதா, என்ன என்ன கொல்ல நினைச்சீங்களேடா,
ರೂಬನ್, ಯೂದ, ನನ್ನನ್ನು ನೀನು ಸಾಯಿಸಲು ನೆನೆಸಿದಲ್ಲ,
சாகர வரைக்கும் மறக்க மாட்டேன்டா, இத சாகர வரைக்கும் மறக்க மாட்டேன்டா.
ಸಾಯುವವರೆಗೂ ಮರೆಯುವುದಿಲ್ಲ, ನಾನು ಸಾಯುವವರೆಗೂ ಮರೆಯುವುದಿಲ್ಲ.
விட்டா கவிதை கூட எழுதுவான், நான் செத்த பிறகும் ஜன்னல்ல ஓபன் பண்ணி வைக்க வேண்டா,
ನಾನು ಸತ್ತರು ಕಿಟಕಿಯನ್ನು ತೆಗೆದು ಇಡುತ್ತೇನೆ, ಅಲ್ಲಿ ನಿನ್ನನ್ನು ನೆಮ್ಮದಿಯಾಗಿ ಬಿಡೋದಿಲ್ಲ.
நீ எப் அங்கேயும் உன்னை நிம்மதியா வர மாட்டேன். இன்னும் கொஞ்சம் மேல போய் சொல்லுவாங்க, செத்தாலும் ஆவியா வந்து உன்னை சாவடிப்பண்டா.
ಇನ್ನು ಸ್ವಲ್ಪ ಮೇಲೋಗಿ ಹೇಳುತ್ತಾರೆ, ಸತ್ತರು ಆತ್ಮವಾಗಿ ಬರುತ್ತೇನೆ ನಿನ್ನನ್ನು ಸಾಯಿಸಲು ಅಂತ.
இப்படியெல்லாம் நடக்குது இந்த உலகத்துல.
ಈಗೆಲ್ಲ ನಡೆಯುತ್ತದೆ ಈ ಲೋಕದಲ್ಲಿ.
இந்த சினிமாவை பார்த்து பார்த்து கெட்டு போயிட்டு இருக்கிறோம் நம்ம.
ಸಿನಿಮಾವನ್ನು ನೋಡಿ ನೋಡಿ ಕೆಟ್ಟೋಗಿದ್ದೀರಾ.
சொல்லாமா பிட்டரு இல்லை ஸ்வீட்டு?
ಕಹಿ ಅಥವಾ ಸಿಹಿ?
பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, ஸ்வீட்டாக இருந்துருங்களேன்.
ಪಕ್ಕದಲ್ಲಿ ನೋಡಿ ಕೇಳಿ. ಸಿಹಿಯಾಗಿದ್ದಿ,
என்னங்க, ஸ்வீட்டாக தான் இருந்துருங்களேன்.
ಸಿಹಿಯಾಗಿರಿ.
கர்த்தர் பிள்ளைங்க
ದೇವರ ಮಕ್ಕಳು
பிட்டர் பிட்டராக உள்ளே இருந்துக்கிட்டா பெட்டர் பெட்டர்லாம் வெளியே வராது.
ಕಹಿ ಕಹಿಯಾಗಿ ಒಳಗಡೆ ಇಟ್ಕೊಂಡರೆ ಬೆಟರ್ ಆಗಿರೋದು ಹೊರಗಡೆ ಬರ,
பெட்டர் பெட்டர்லாம் வெளியே வரணும்னா உள்ளே இருக்கிற பிட்டரெல்லாம் எடுத்து போடணும்.
ಒಳಗಡೆ ಇರುವ ಕಹಿ ಎಲ್ಲ ತೆಗಿಬೇಕು.
ஹல்லேலூயா சொல்லுங்க.
ಹಲ್ಲೆಲೂಯಾ ಹೇಳಿ.
மன்னிக்காத உங்க உறவுகளை மன்னிங்க.
ಕ್ಷಮಿಸದೇ ಇರುವ ಕಾರ್ಯವನ್ನು ನೀವು ಕ್ಷಮಿಸಿ.
மன்னிக்காத உங்க தாயை மன்னிங்க.
ಕ್ಷಮಿಸದೇ ಇರುವ ನಿಮ್ಮ ತಾಯಿಯನ್ನು ಕ್ಷಮಿಸಿ.
மன்னிக்காத உங்க தகப்பனை மன்னிங்க.
ಕ್ಷಮಿಸದೇ ಇರುವ ನಿಮ್ಮ ತಾಯಿ ತಂದೆಯನ್ನು ಕ್ಷಮಿಸಿ.
மன்னிக்க முடியாத உங்க மனைவியை மன்னிங்க.
ಕ್ಷಮಿಸದೇ ಇರುವ ನಿಮ್ಮ ಹೆಂಡತಿಯನ್ನು ಕ್ಷಮಿಸಿ.
மன்னிக்க முடியாத உங்க கணவனை மன்னிங்க. ஆன்லைன்ல கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, தயவு செய்து இந்த வார்த்தையை லேசா எடுத்துக்காதீங்க.
ಕ್ಷಮಿಸ ಕ್ಷಮಿಸಲು ಆಗದೇ ಇರುವ ನಿಮ್ಮ ಗಂಡನನ್ನು ಕ್ಷಮಿಸಿ.
புதிய வருஷத்துல மன்னிப்பின் இருதயத்தோடு கால் வைங்க.
ಹೊಸ ವರ್ಷದಲ್ಲಿ ಆ ಕ್ಷಮಾಪಣೆಯ ಹೃದಯದಿಂದ ಕಾಲಿಡಿ.
ஹல்லேலூயா. புதிய இருதயத்தோடு கால் வைங்க.
ಹೊಸ ಹೃದಯದಿಂದ ಕಾಲಿಡಿ.
மன்னிக்காத உங்க பிள்ளைகளை மன்னிங்க.
ಕ್ಷಮಿಸದೇ ಇರುವ ನಿಮ್ಮ ಮಕ್ಕಳನ್ನು ಕ್ಷಮಿಸಿ.
மன்னிக்காத உங்க மாமனாரை மன்னிங்க.
ಕ್ಷಮಿಸದೇ ಇರುವ ನಿಮ್ಮ ಮಾ
மன்னி மாமனார மாமனாருக்கு என்ன சொல்ற?
ಮಾವನನ್ನು ಕ್ಷಮಿಸಿ.
மன்னிக்க முடியாத உங்க மாமியாரை மன்னிங்க.
ಕ್ಷಮಿಸದೇ ಇರುವ ನಿಮ್ಮ ಅತ್ತೆಯನ್ನು ಕ್ಷಮಿಸಿ.
மன்னிக்க முடியாத உங்க மருமகளை மன்னிங்க, மருமகனை மன்னிங்க.
ಕ್ಷಮಿಸ್ ಕ್ಷಮಿಸದೇ ಇರುವ ನಿಮ್ಮ ಸೊಸೆಯನ್ನು ಕ್ಷಮಿಸಿ.
மன்னிக்க முடியாத உங்க ஃப்ரெண்ட்ஸை மன்னிங்க.
ಅಳಿಯನನ್ನು ಕ್ಷಮಿಸಿ. ಮ ಕ್ಷಮಿಸದೇ ಇರುವ ನಿಮ್ಮ ಫ್ರೆಂಡ್ಸನ್ನು ಕ್ಷಮಿಸಿ.
மன்னிப்பு என்பது ரொம்ப அழகான ஒரு விஷயங்க.
ಕ್ಷಮಿಸುವ ಎನ್ನುವುದು ತುಂಬ ಸುಂದರ.